ஆனா இவங்களுக்கு மட்டும் இந்த மாதிரி பவர் எங்கிருந்து தான் வருதுன்னு தெரியல. அப்படிங்கிற மாதிரி தான் ஆஸ்திரேலியா ஒரு சம்பவம் பண்ணியிருக்காங்க. அது என்னன்னு பாக்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, அதாவது கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க மக்களே. அதாவது ஆஸ்திரேலியா பொறுத்த மட்டும் லீக் மேட்சஸ் வந்து ஒரு மாதிரியா ஆடிட்டு இருப்பாங்க, அது நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். அதாவது சீரீஸ் லாஸ் பண்ணுவாங்க, திடீர்னு சீரீஸ் வின் பண்ணுவாங்க, அந்த மாதிரி தான் இருக்கும். ஆனா வேர்ல்டு கப்புன்னு வந்துட்டா சம்பவத்தின் உச்சம். அந்த மாதிரி ஒரு வின்னிங் நாக்கு ஆடி டீமையே வின் பண்ண வச்சு டைரக்டா வந்து கப்பையும் அடிச்சுட்டு போயிருவாங்க. அந்த மாதிரிதான் ஆஸ்திரேலியா 2025 வேர்ல்டு கப்ல ஒரு சம்பவம் பண்ணியிருக்கிறாங்க. அதாவது இவங்கள அடிச்சுக்க வேற யாருதான் இருக்கா அப்படிங்கிற மாதிரிதான் ஒரு சம்பவம். இப்ப ரீசெண்டா வந்து பாத்தீங்கன்னா பங்களாதேஷ் உமன்ஸ சுக்குநூறு ஆக்கி டைரக்ட் செமிக்குள்ள போயிருக்கிறாங்க. அடே அப்பா, அதாவது ஆஸ்திரேலியா இந்த மாதிரி கம்பேக் கொடுக்கறது சர்வ சாதாரணமா இருக்குது இப்பெல்லாம். அதாவது ஆஸ்திரேலியா வந்து பாத்தீங்கன்னா டைரக்ட் செமி ஏன் போனாங்கன்னு இப்போ பாக்குற பாருங்க. 4 மேட்சஸ்க்கு 3 மேட்சஸ் வின் பண்ணி 7 பாயிண்டா, அதாவது ஒரு மேட்ச் வந்து மழையால் ரத்து செய்யப்பட்டது. ஸோ அந்த மேட்சை விளையாண்டுருந்தா இவங்க தான் ஆடி இருப்பாங்க. டாப் ஆஃப் the டேபிள்ல ஃபர்ஸ்ட் 4 பிளேஸ்ல இருக்கிறவங்க தான் செமிக்கு போவாங்க. அது இப்போதைக்கு வந்து கன்ஃபார்மா இவங்க உள்ள போயிட்டாங்கன்னா அது ஆஸ்திரேலியா சொல்லணும். 4 மேட்சுக்கு 3 மேட்சை வின் பண்ணி +1.353 ரன் ரிட்டர்ன் என்ற அடிப்படையில குவாலிஃபை ஆயிருக்காங்க. என்ன ஒரு வரவேற்பு பாத்தீங்களா? அதாவது இந்தியா கிரிக்கெட் கிரவுண்ட்ல இந்திய கண்ட்ரியில ஃபர்ஸ்ட் டீமா Australia qualified for the semis 2025 ICC women's cricket world cup. இந்தியாவே செமிக்கு இன்னும் போகல, அதுக்கு முன்னாடியே வந்து பாத்தீங்கன்னா ஆஸ்திரேலியா போயிருக்கிறாங்க. என்ன மாதிரி ஒரு வரவேற்புன்னு பாத்தீங்களா? அதாவது இதுல இருந்து அவங்க என்ன சொல்ல வர்றாங்கன்னா, ஆஸ்திரேலியன்ஸ் எந்த கிரிக்கெட் கிரவுண்டு வேர்ல்டுல எந்த கண்ட்ரில எந்த கிரிக்கெட் கிரவுண்ட்னாலும் நாங்க கால் தடம் பதிக்காத இடமே கிடையாது, நாங்க கப்பு வாங்கின இடமே கிடையாது அப்படிங்கிற மாதிரிதான் ஒரு சம்பவம் பண்ணிருக்காங்க. அதுக்கு முன்னாடி இந்த வேர்ல்டு கப் நடக்காததுக்கு முன்னாடி இந்தியாவும் ஆஸ்திரேலியாவும் ஒரு ODI series 3 matches ஆனாங்க. அதுலயும் இந்தியாவை தோற்கடிச்சு அவன் பொருள் எடுத்து அவனையவே போடண்டா, அந்த மாதிரிதான் அவன் மண்ணில் போய் அவனையே போட்டாங்க. அந்த மாதிரிதான் இந்தியாவை போட்டு அந்த ODI series டிராபியை வின் பண்ணாங்க ஆஸ்திரேலியன் உமன்ஸ். ஸோ அதே மாதிரிதான் வேர்ல்டு கப்புக்கு முன்னாடியே இந்தியாவை தோக்கடிச்ச ஆஸ்திரேலியா வேர்ல்டு கப்லையும் தோக்கடிச்சாங்க வைசாக்ல. எனக்கு என்னமோ 2022ல வேர்ல்டு கப் சாம்பியன்ஸ் ஆனது யாருன்னா ஆஸ்திரேலியா தான். அதே மாதிரி வேர்ல்டு கப் சாம்பியன்ஸ் ஆயிருவாங்களோ? அந்த ஃபைனல் அகமதாபாத் ஸ்டேடியத்துல ஆஸ்திரேலியா மீண்டும் பேக் டு பேக் சாம்பியன்ஸ் ஆவாங்கன்னு எனக்கு தோணுது. பட் இந்தியா போனா மட்டும்தான், வேற யாரு வந்தாலும் சரி, இங்கிலாந்து வந்தாலும் சரி, நியூசிலாந்து வந்தாலும் சரி, சவுத் ஆப்பிரிக்கா வந்தாலும் சரி, யாரு வந்தாலும் சரி, ஈஸியா அந்த கப்பை தட்டி பறிச்சுட்டு போயிருவாங்கன்னு தான் எனக்கு தோணுது. இந்தியா வந்தா ஒரு 50-50 சான்சஸ். ஏன்னா இந்தியா மண்ணில் நடக்குது. ஸோ அதனால ஏதோ ஒரு கேமை மேஜிக் பண்ணி ஸோ வின் பண்ண வாய்ப்பு இருக்கு. மற்ற யாரு போனாலும் சரி, ஆஸ்திரேலியா 2025 வேர்ல்டு கப் ஆவதை யாருனாலும் தடுக்க முடியாது அப்படிங்கிற மாதிரிதான். அவங்க வேர்ல்டு கப் வந்தாலே வெறித்தனமா ஆட ஆரம்பிச்சுட்டாங்க. ஆரம்பிச்சது மட்டும் இல்லாம straight away goes to semis. Australia குவாலிஃபைக்கு தகுதியானது மாபெரும் மகிழ்ச்சியாக உள்ளது அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. மக்களே, ஆஸ்திரேலியா தகுதி பெற்றதுக்கு நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கீழே கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.
இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங் கிரிக்கெட் வீடியோவை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் மேலும் உங்களுக்கு வீடியோ வந்துகிட்டே இருக்கும்.